Peacemakers of Christo.
உன் துன்ப காலத்தில், கஷ்ட காலத்தில் யாரும் உனக்கு சோறு கூட போடவில்லையா? உதவி செய்யவில்லையா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே இயேசுவுக்கு கசப்பு கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள். அவர் அந்த சுவை பார்த்த பின் குடிக்க விரும்பவில்லை. அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்த பின்பு குலுக்கல் முறையில் அவருடைய ஆடைகளை பங்கிட்டுக் கொண்டார்கள். அவ்வாறே அவருடைய சிலுவையில் அறையப்பட்டிருந்த கள்வர்களும் அவரை இகழ்ந்தார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. நீர் உன்னதர் ஐயா, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, நீ சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தீர் ஆண்டவரே. அப்பா, அந்த மகா துன்ப நேரத்துல ஆண்டவரே, அந்த மரண நேரத்துல, அந்த இந்த உலகமெல்லாம் கைவிட்ட வேளையில, இந்த உலகம் உன்னை புறக்கணித்த வேளையில அப்பா, வானத்திற்கும் வையத்திற்கும் இடையிலே தொங்கிக் கொண்டிருந்தீரே ஆண்டவரே. ஏசப்பா, உன் காயங்கள் பெரியது, உன்னுடைய வலிகள் பெரியது, உம்முடைய உணர்வுகள் பெரியது. நீர் ஒரு அனாதையை போல நின்றீரே ஆண்டவரே. ஐயா, வானத்திலிருந்து அப்பாவும் கை கொடுக்கவில்லை, மனிதன் ஆண்டவரே பூமியிலிருந்தும் கை கொடுக்கவில்லை ஆண்டவரே. இருந்த போதிலும் அப்பா, ஒருத்தன் புளிச்ச கசச்சையை எடுத்துக்கொண்டு வந்து உன்னுடைய நாவில வைத்தான் சுவாமி. துன்பத்தின் மேலே துன்பத்தை கொடுத்தான் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, எவ்வளவு பெரிய பாரமான நேரம் அது சுவாமி, எவ்வளவு பெரிய துக்கமான நேரம் அது ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, அந்நாளிலே உனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாமல் போனார்கள் ஐயா. அதே போல சுவாமி, இந்நாளில் ஆண்டவரே, ஒரு பருக்க சோறுக்காக நான் பிச்சைக்காரனை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒரு பருக்கை சோறுக்காக நான் சொல்லாத பொய்கள் இல்லை, நடிக்காத நடிப்புகள் இல்லை ஆண்டவரே. என்னையே நான் நிரூபித்துக் கொண்டு ஆண்டவரே, மற்றவர்களை சந்தோஷத்தை படுத்திக் கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. ஒரு சோறு பருக்கைக்காக நான் என்னையே இழந்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. நான் சுவாமி அவ்வப்பொழுது பட்டினியினால் வாடினேன் ஆண்டவரே, பசியினால் வாடினேன் ஐயா. அப்பா, ஒருவேளை சோறு கூட கிடைக்காம நின்ன ஆண்டவரே, என் பிள்ளைங்களை போஷிக்க முடியல ஆண்டவரே, என் மனைவியை போஷிக்க முடியல ஆண்டவரே, என் கணவனை போஷிக்க முடியல ஆண்டவரே. ஆமாப்பா, ஏழ்மையும் வறுமையும் பணம் இல்லா தன்மையும் எங்களை வாட்டி வதைத்தது சுவாமி. ஆண்டவரே, கடன் பிரச்சனைக்குள்ளாய் விழுந்து போனோம் ஆண்டவரே. அப்பா, பண பிரச்சனைக்குள்ளாய் விழுந்து போனோம் ஆண்டவரே. பணம் கொடுத்து விட்டு ஏமாந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, எங்களுக்கு உதவுவார் யாரும் இல்லை சுவாமி. என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை, என்னை சேர்த்துக் கொள்வார் யாரும் இல்லை, எனக்கு ஆண்டவரே உதவி செய்வார் யாரும் இல்லை சுவாமி. ஒவ்வொரு வீடாக ஓடினேன் ஆண்டவரே. ஆண்டவரே, கதவுகளை தட்டினேன் ஐயா, கெஞ்சினேன் சுவாமி, கொஞ்சம் உதவுங்க என்று போன் மேல போன் அடிச்சேன் ஆண்டவரே. ஐயா, என் போனுக்கு ஒரு ரெஸ்பாண்ட் அவங்க பண்ணவே இல்லை ஐயா. வாயை திறந்து பொய் தான் சொன்னார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, அனாதையை போல வானத்துக்கும் வையத்துக்கும் மத்தியில நான் நின்று கொண்டிருந்தேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் கணவன் நல்லவன் என்று நினைத்தேன், அவன் இல்லை ஆண்டவரே. அவன் எப்பொழுது ஒரு பொய்யன், எப்பொழுது ஒரு குடிகாரன் என்று தெரிந்ததோ, எப்பொழுது இன்னொரு இன்னொரு மனித மனுஷியோட இருக்கிறான் என்று தெரிந்ததோ ஆண்டவரே, அவ்வேளையில நான் சிலுவையில் அறையப்பட்டேன் ஐயா. எப்ப என் மனைவி என்னோடு இல்லையோ, எப்ப என் மனைவி என்னை எதிர்த்து பேசினாலோ, எப்பொழுது என்னை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தாலோ ஆண்டவரே, எப்பொழுது என்னை டிவோர்ஸுக்கு ஆண்டவரே வா என்று சொன்னாலோ, நான் ஆண்டவரே சிலுவையில் அறையப்பட்ட மனிதனாக மாறி போனேன் ஆண்டவரே. அப்பா, எப்ப என் மகன் ஆண்டவரே அடங்காமல் போதைக்கும் ஆண்டவரே குடிப்பழக்கத்திற்கும் சிகரெட்டுக்கும் அடிமையானானோ ஆண்டவரே, அப்பா அவன் படிக்காம ஊரு சுத்த ஆரம்பிச்சானோ, எப்ப என்னை எதிர்த்து பேச ஆரம்பித்தானோ, எப்ப திமிரோடு வாழ ஆரம்பித்தானோ, நான் சிலுவையில் அறையப்பட்டவனாக மாறி போனேன் ஆண்டவரே. அப்பா, எப்ப என் மகள் ஆண்டவரே அடங்காமல் ஆண்டவரே பொய் சொல்ல ஆரம்பித்தாலோ ஆண்டவரே, யாரோடெல்லாம் பேசக்கூடாதோ அவர்களுடன் பேச ஆரம்பித்தாலோ ஆண்டவரே, போன்லயே எப்பொழுது சேட்டிங் செய்ய ஆரம்பித்தாலோ, எப்ப படிக்க மாட்டேன் என்று சொன்னாலோ, நான் இப்படிதான் இருப்பேன் என்று கோபப்பட்டாலோ ஆண்டவரே, நான் சிலுவையில் அறையப்பட்ட மனுஷியாக மாறி போனேன் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, என் அண்ணன் என்னை கைவிட்டான், என் தம்பி என்னை கைவிட்டான், என் அக்கா தங்கைகள் என்னை கைவிட்டு விட்டார்கள் சுவாமி. இயேசுவே, நான் சிலுவையில் அறையப்பட்டு கிடக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உதவுவார் யாரும் இல்லை சுவாமி. நான் அனாதையாக போனேன் ஆண்டவரே, எனக்கு சோறு போடுவார் இன்னைக்கு கூட யாருமே இல்ல ஆண்டவரே. அப்பா, கொஞ்சம் கை கொடுத்து உதவுவார் யாரும் இல்லை ஆண்டவரே. வானத்துக்கும் வையத்துக்கும் மத்தியில ஆண்டவரே ஊசலாடி கொண்டிருக்கிறது என்னுடைய உயிர் ஆண்டவரே. ஏசப்பா, நான் யாரை கூப்பிடுவது என்று தெரியவில்லையே, எப்படி வாழணும் தெரியலையே, ஐயோ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வருவேன் என்று தெரியலையே அப்பா. வேலை கிடைக்காமல் ஒவ்வொரு ஆபீஸா திரிஞ்சு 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 ஆண்டவரே நான் சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன் ஐயா. எங்க போனாலும் தோல்விகள் ஐயா. ஆண்டவரே அந்த இன்டர்வியூ என்னால ஃபேஸ் பண்ணவே முடியல ஐயா. என் இருதயத்துக்குள்ளாய் பயங்கர பயங்களும் பதட்டங்களும் வருது ஆண்டவரே. ஏசப்பா, எப்ப ஆண்டவரே டாக்டர் சொன்னாங்களோ என் கர்ப்பப்பையே பலகீனமா இருக்குது, இந்த விந்துக்கள் உற்பத்தி ஆக மாட்டேங்குது, விரத்தியம் இல்லை என்று சொன்னார்களோ, நான் சிலுவையில் அறையப்பட்டவளாக மாறி போனேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என்னை பற்றி யார் ஆண்டவரை இழிவாக பேசினார்களோ அந்த வேளையிலே நான் சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன் ஐயா. ஆண்டவரே என் கை கால் வராம கிடக்கிறேன் ஆண்டவரே, நான் முடக்குவாதத்துல முடங்கி போய் கிடக்கிறேன், பக்கவாதத்துல படுத்து கிடக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா என் மீது மனமிறங்குங்க ஆண்டவரே. எனக்கு ஆண்டவரே எப்படி ஜெபிக்கணும் தெரியலப்பா ஆண்டவரே, என்னால வாழவே முடியலப்பா, செத்து போலாம் போல தோணுதே ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அந்த நாளிலே அந்த காடியை, புளிச்ச காடியை உன்னுடைய வாயில வைத்தான் ஆண்டவரே. அதே போல அப்பா துன்பம் ஏற்கனவே நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், திரும்ப திரும்ப வந்து என்னை துன்பப்படுத்துகிறார்களே, திரும்ப திரும்ப காயப்படுத்துகிறார்களே, திரும்ப திரும்ப என்னுடைய மனதை உடைக்கிறார்களே, என்னை அவமானப்படுத்துகிறார்களே. ஐயோ தெய்வமே, என் கடன்காரனுடைய முகத்துல முழிக்கவே முடியலையே அப்பா. தெய்வமே, இந்த வீட்டுல என்னால வாழவே முடியலையே ஆண்டவரே. அப்பா பசிக்குது என்று ஆண்டவரே என் பிள்ளை எப்படி படிக்க வைப்பேன் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆண்டவரே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. தேவனாகிய கர்த்தாவே, அப்பா தெய்வமே, என்னை கைவிடாதீர்கள் ஆண்டவரே, என் மீது கருணை கொள்ளுங்க அப்பா. ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. துன்பம் மேலே துன்பங்களை இந்த பிள்ளைகள் தாங்க முடியாது ஐயா. இயேசுவே, இந்த பட்ட துன்பங்கள் போதும் சுவாமி, இனிமேல் நாங்கள் உங்கள் பிள்ளைகளாக வாழ்வோம் ஐயா, உமக்கு உரிய பிள்ளைகளாக வாழ்வோம் ஐயா. நீர் எங்களுக்குள்ளாய் வாழ வேண்டும் என்று, எங்களை அபிஷேகித்து வழிநடத்த வேண்டும் என்று, எங்களை மீது உம்முடைய கருணையை பொழிய வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ.
அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே, நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறை இரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறை இரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். அங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.